வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ வெளிநாட்டு ஊழியர்கள் தங்குறதுக்கு வந்து நிறைய டார்மிட்ரிஸ் இருக்குது சிங்கப்பூரில். எல்லாமே ப்ரைவேட் ஆளுங்க கட்டி அவங்க வாடகைக்கு விடுறது தான். இப்போ வந்து கவர்மெண்ட்டே ஒரு 2 டார்மிட்ரி கட்ட போகிறதுங்க. அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் அவங்களே முன் வந்து அவங்களே வந்து 2 டார்மிட்ரி கட்ட போகிறாங்க. ஒன்று வந்து ஜூரோங்கில், அதாவது டுகாங் இன்னோவேஷன் லேன் அப்படின்னு ஒன்று இருக்குது ஜூரோங், அதாவது இந்த ஜூரோங் வட்டாரத்தில் வரும் அது. அது வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டுருக்கு. 2026இல் ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் முடிஞ்சிடும், மேபி மார்ச்சுக்குள்ளே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து செங்காங் வெஸ்ட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவரே தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. அது வந்து 2028இல் தான் நிறைவு பெறும். ஸோ எதுக்கு திடீர்னு கவர்மெண்ட்டே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னு நம்ம யோசிச்சா நமக்கு வியப்பாக தான் இருக்குது, எதுக்காக இவங்களே பண்ணுறாங்கன்னு. அப்புறம் தான் தெரிஞ்சுது, அதாவது அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இப்போ இருக்கிற டார்மெட்ரியெல்லாம் போதிய வசதிகள் இல்லை. அந்த வெளிநாட்டு ஊழியர்கள் தங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு போதிய வசதிகளோ இல்லை சேஃப்டியோ இல்லை மெடிக்கல் ப்ரிகாஷன்ஸோ ப்ராப்பராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ வந்து எம்ஓஎம் என்ன பண்ணுறாங்க, அவங்களே ஒரு பர்பஸ் பில்ட் டார்மிட்ரின்னு பேர், பிபிடி அப்படிம்போம், அந்த மாதிரி ஒன்று கட்டுறாங்க, 2 கட்டுறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மற்ற டார்மிட்ரிஸ் எல்லாம் இதை பார்த்துட்டு அவங்களும் வந்து இதில் இருக்கிற அம்சங்கள்லாம் அவங்க கொண்டாடணும், அவங்க அவங்க டார்மிட்ரியில் எல்லாம் ஓவராலாக நீங்கள் சேஞ்ச் பண்ணி அந்த சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸ்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு 2040 வாக்கில் வந்து எல்லா டார்மிட்ரிஸும் இந்த மாதிரி ஒரு இந்த எம்ஓஎம் டார்மிட்ரி மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய விருப்பமும் ரூலும் கூட. அப்படி தான் வச்சுக்கலாம் நம்ம. சரி, இதில் என்ன அப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த டார்மிட்ரியில் நம்ம விசிட் பண்ணோம், அதையும் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நேரடியாக. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 210 ரூம்ஸ் இருக்கும். இந்த இப்போ கட்டுறாங்க இல்லையா அந்த டுகாங் இன்னோவேஷன் லேன், அதில் வந்து 210 ரூம்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட 2400 பேர் தங்கலாம் அதில். I think 13 மாடியோ 14 மாடியோ வருது, எவ்வளோன்னு தெரியல எக்ஸாக்டாக. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த லே அவுட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது இப்போ இருக்கிற பழைய டார்மிட்ரிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு இதுவாக தான் இருக்கும், நார்மலாக இருக்காது. அது ஒரு மாதிரி கச்ச கச்சான்னு கன்ஜஸ்டடாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் நிறைய அகலமாக வாக்கிங் ஸ்பேஸ் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து அந்த நூக் அண்ட் கார்னர்னு சொல்லுவோம் இல்லையா, எவ்ரி நூக் அண்ட் கார்னர் சொல்கிறோம் இல்லையா, இந்த முனை, அதாவது ஒவ்வொரு லெவல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனை ஒன்று வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒர்க்கர்ஸுக்கு வந்து ஒரு ப்ரைவசி வேணும். சப்போஸ் அவங்க வந்து ப்ரைவேட்டாக ஊருக்கு பேசுகிறாங்க ஃபோனில், மனைவியோடையோ இல்லை தந்தையோ தாயாரோடையோ பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து யாரும் கூட இருக்கக்கூடாது, டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, வேறு யாரும் ஒட்டு கேட்கக்கூடாது. அதனால இவங்களுக்கு வந்து ஒரு தனிமை வேணும்ன்ட்டு ஒரு நூக்கு கட்டிருக்காங்க. எவ்ரி லெவலில் வந்து ஒரு நூக்கு இருக்கும். ஸோ அவங்க அங்கே போய் உக்காந்து பேசலாம். அதுக்கப்புறம் கிச்சன் வந்து கொஞ்சம் ப்ராடாகவே இருக்கும், நிறையா ஸ்பேஷியஸாக இருக்கும்.
அதாவது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ இருக்கிற டார்மிட்ரியில் ஒரு லெவலில் தான் எங்கேயாவது கிச்சன் இருக்கும். ஸோ அவங்க எல்லாம் கீழே போய் குக் பண்ணிவிட்டு அங்கேருந்து மேலே கொண்டு வரணும். இப்போ அப்படி இல்லை, எவ்ரி லெவலில் கிச்சன் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த ஒவ்வொரு ரூமுக்கும் எவ்வளோ பேருன்னு பார்த்தீங்கன்னா 12 பேர் தான் அதிகபட்சம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா 16 பேர் 20 பேர்லாம் தங்குவாங்க ஒரு ரூமில். இப்போ வந்து எம்எம் சொல்லிடுச்சு 12 பேர் தான். இப்போ இவங்க கட்டுற டார்மிட்டர்லேயும் 12 பேர் தான் ஒரு ரூமில் தங்க முடியும். அதுவும் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 4.2 ஸ்கொயர் மீட்டர்ஸ் ஏரியா கொடுக்குறாங்க. இப்போ பழைய டார்மிட்டரியில் 3.61 தான் ஒவ்வொருத்தருக்கு. இதில் வந்து கூடுதல் ஸ்பேஸும் கொடுக்குறாங்க. அப்புறம் எவ்ரி பெட்டுக்கும் நடுவில் 1 மீட்டர் இது இருக்கணும், கேப் இருக்கணும், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து அவங்க ஸ்போர்ட்ஸு, ரெக்ரியேஷன், ரிலாக்ஸேஷன் இந்த மாதிரிலாம் அவங்க வந்து வசதி பண்ணி கொடுக்கணும். இதுவும் வந்து அவங்க ஒரு ஃபீச்சராக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த தெர்மல் ஸ்கேனர்னு ஒன்று உண்டுங்க. சில பேருக்கு என்ன ஆகும்னா சம்டைம்ஸ் ஒரு காய்ச்சல் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்ததுன்னா அது ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது மற்றவங்களுக்கு. அந்த தெர்மல் ஸ்கேனர் வந்து கண்டுபிடிச்சிரும். இப்போ அவர் ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே வரார் இல்லையா, அப்போயே அவருடைய டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா ஜுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏதாவது பீப் சவுண்டு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் அலர்ட் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடும் பண்ணி வச்சுருக்காங்க. இது மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த கோவிட் டயத்தில் இந்த டார்மிட்ரியில் தான் முக்கால்வாசி இதுவாச்சு. அதாவது இந்த டார்மிட்ரியில் வந்து அந்த கோவிட் தாக்குதல் வந்து நிறையா ஆச்சு, ஸ்ப்ரெட்டும் ஆச்சு, கிளஸ்டர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நிறையா ஒரு ப்ரைவசி கொடுத்து, ஒரு ஸ்பேஸ் கொடுத்து, அப்புறம் அப்படி ஏதாவது ஜுரம் வந்ததுன்னா உடனடியாக கண்டுபிடிக்கிறதுக்கு வழிமுறைகள் எல்லாம் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு பாராட்ட தகுந்த ஒரு செயல் இது. அதாவது சிங்கப்பூரில் வந்து நிறையா டார்மிட்ரிஸ் இருக்குது, 1000க்கு மேலே இருக்குது டார்மிட்ரிஸு. ஆனால் அந்த பர்பஸ் பில்ட் டார்மிட்ரின்னு சொல்கிறோம் இல்லையா, பிபிடி, அதுதான் மெயின். அதுதான் வந்து மேக்ஸிமம் பீப்புளுக்கு வந்து அது ஹவுசிங் பண்ண முடியும். அது வந்து ஒரு 30லேருந்து 60க்குள்ளே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. பர்பஸ் பில்ட் டார்மிட்ரின்னு நம்ம சொன்ன மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃபேக்ட்ரி கன்வெர்ட்டட் டார்மிட்ரி, அதாவது ஃபேக்ட்ரிலேயே அவங்க டார்மிட்ரி மாதிரி கன்வெர்ட் பண்ணுவாங்க. அது வந்து அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு ஒண்டி தான் இருக்கும், அது கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க அது. அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் டெம்பரரி குவார்ட்டர்ஸ் டார்மிட்ரின்னு ஒன்று இருக்குது. அதாவது அந்த டெம்பரரியாக அவங்க வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் குவார்ட்டர்ஸ்குள்ளேயே, அது இருக்குது. அப்புறம் டெம்பரரி ஆக்குபேஷன் லைசன்ஸ் குவார்ட்டர்ஸ்னு ஒன்று இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் ஒர்க்கர்ஸ் குவார்ட்டர்ஸ் அட் ஃபார்ம்ஸ், சில இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்கேயும் கூட அந்த ஒர்க்கர்ஸை தங்க வைப்பாங்க லீகலாக. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை கம்மி. இந்த பர்பஸ் பில்ட் டார்மிட்ரியில் தான் maximum number of people will stay. அதனால தான் கவர்மெண்ட் வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுது. இது கூட இந்த ஃபாரின் எம்ப்ளாயி டார்மிட்ரி ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அது படி அவங்க வந்து அந்த ரூல்ஸ் எல்லாம் பூர்த்தி பண்ணணும். அதாவது இதுலேயே வந்து 4 விதமான லைசன்ஸ் கொடுக்குறாங்க. Licence class 1, class 2, class 3, class 4ன்னு. அதாவது கிளாஸ் 1 பார்த்தீங்கன்னா 7 பேர்லேருந்து 99 பேர் வரைக்கும் தங்குறது. கிளாஸ் 2வில் பார்த்தீங்கன்னா 100 பேர்லேருந்து 299 பேர் வரைக்கும் தங்குறது. கிளாஸ் 3ல் வந்து 300லேருந்து 999 வரைக்கும். நாலாவது வந்து கிளாஸ் 4, அது 1000 அண்ட் அபவ். இந்த 4 கேட்டகரி வச்சுருக்காங்க. இந்த நாலாவது கேட்டகரியில் தான் அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. பட் முதல் 3 கேட்டகரி வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அந்த சேஞ்சஸ் எல்லாம் கொண்டாந்து அப்டேட்டாக ஆகணும்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த நாலாவது கேட்டகரிக்கு அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. 2040 வரைக்கும் டைம் உண்டு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து ரெகுலரைஸ் பண்ணி எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த ஊழியர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வசதியாக இருக்கும். ஏன்னா அவங்க ஊர்லேருந்து வராங்க, எங்கேயோ ஒரு கீ கடை மாதிரி ஒரு இடத்த கொடுத்து அங்கே ஒருத்தர் மேலே ஒருத்தர் காலை போட்டு கையை போட்டு அந்த மாதிரி படுத்து தூங்குறது, அந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்களுக்கு வந்து தூக்கமும் பிடிக்காது, அடுத்த நாள் வேலையும் செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு திருப்திகரமான ஒரு ஃபேனெல்லாம் கம்பல்சரியாக வைக்கணும், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு திருப்திகரமான சூழலில் வந்து அவங்க தங்கினா தான் ஒரு அவுட்புட்டும் அதிகமாகும், ஒரு எந்தூசியாசம் இருக்கும், அவங்களுக்கும் வந்து ஒரு திருப்தியாக வேலை செய்ய முடியும். அதனால தான் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ட்ரிப்பு போனோம் அங்கே, அதையும் நீங்கள் பாருங்கள் முதல்ல.
இந்த ஈஸ்ட் வெஸ்ட் லைனில் க்ரீன் லைன் சொல்லுவோம். அதில் ஜூக்கூன்னு கடைசி ஸ்டாப்பு, அதுக்கப்புறம் டுவாஸுக்கு மாறணும். ஸோ ஜூக்கூன்லேருந்து இறங்கி தான் நம்ம போகணும் முதல்ல. ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்துட்டோம். அங்கே ரவுண்டாக இருக்க அதுதான் ஸ்டேஷன். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு NTUC இருக்குது, மெகா மால் மாதிரி, அது ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி அது NTUC. ரொம்ப டிராஃபிக் இல்லை ரோட்டில், அது மக்கள் நடமாட்டமும் ரொம்ப இல்லை, கொஞ்சம் மழையாக வேறு இருந்துச்சு. இந்த ரோட்டு பேரை பாருங்கள், நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நெய்தல் ரோடு அப்படின்னு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நெய்தல் ரோடுன்னு இருக்கான்னு தெரியல. அப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது பேர் வந்து இன்டர்நேஷ்னல் ரோடு, சர்வதேச சாலைன்னு வைக்கலாம். இந்த ஜூரோங் ஏரியா நிறையா ஃபேக்ட்ரிஸ் தான், எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அபண்டண்ட்டாக கிடைக்கும். இங்கே தான் இந்த ஜூரோங் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னு ஒன்று இருக்குது. பூரா இண்டஸ்ட்ரீஸ் தான் அது.
இதுதான் ஜலன் டுக்காங்னு ஒரு ரோடு. அங்கே மெயின் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முந்தின ரோடு இது. ஸோ இதில் போய் லெஃப்டில் டர்ன் பண்ணால் அந்த இடம் வந்துடும். இந்த டார்மிட்ரி பில்ட் பண்ணுறாங்களே அந்த இடம் வந்துடும். இதோ தெரியுது பார்த்தீங்களா, பில்டிங் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். இதுதான் அந்த டார்மிட்ரி. ஹாஃப்வே ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இது வந்து நெக்ஸ்ட்டு 2026இல், ஏர்லி 2026இல் முடிஞ்சிடும். இதான் டுகாங் இன்னோவேஷன் லேன் அப்படின்னு பேர். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ஜரூராக நடந்துகிட்ருக்கு. ஸோ அங்கே சொன்ன டயத்துக்கு முடிச்சிடுவாங்க 2026இல். இங்கே வச்சுருக்கிற போர்டில் பாருங்கள், purpose built dormitory, developer owner வந்து Ministry of Man Power. So கவர்மெண்ட்டே ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி பண்ணுது. அந்த போர்டை ஃப்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். Erection of purpose built dormitory, owner வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர், அவங்களே தான் நடத்தவும் போகிறாங்க.
ஸோ இந்த வகையில் வந்து நம்ம விடை பெறலாம். நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.